Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படின்ற லெசன்ல இருந்து கிட்டத்தட்ட 50 கேள்விகள் பார்க்க போறோங்க. ஸோ யூனிட் 6ல வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஸோ இதுல இருந்து கொஷின்ஸ் ரேஸ் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஸோ ஃபாலோ பண்ணிட்டே வந்துருங்க. எல்லாரும் ரெடியா? இன்னைக்கு யார் 50க்கு 47 எடுக்கிறீங்கன்னு பார்க்கலாம். இன்னைக்கு டார்கெட் வந்து 50க்கு 47. ரெடினா ஒரு தம்ஸ் அப் போட்டுருங்க பார்க்கலாம். வாங்க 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 வாங்க. குட் ஈவினிங், குட் ஈவினிங். வாங்க வாங்க வாங்க. ஓகே காய்ஸ், ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளை கவனித்து சரியான நபரை தேர்வு செய். முடிஞ்சு. So that's right. Madurai அருகே பிறந்தவர், சென்னை பல்கலைக்கழக தமிழை ஒரு வட்டார மொழியை அழைக்கக்கூடாது என்று முதலாக வாதாடியவர். இதுல 14 வரி செய்யுள் வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் யாருன்னா பரிதிமா கலைஞர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான். பரிதிமா கலைஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய நாராயண சாஸ்திரி தான் பரிதிமா கலைஞர் என்று அழைக்கப்பட்டவர் சொல்லி சொல்றாங்க. அப்போ சி தான் ஆன்சர் சரி. சீகன் பால்கு என்பவரால் தரங்கம்பாடியில் அச்சகம் நிறுவப்பட்ட ஆண்டு. ஸோ எப்படி இருந்தாலும் நீங்க ஆன்சர் பண்ணிட்டே வந்துடணும் ஸ்பீடா. 1709ஆம் ஆண்டுங்க. குட். தவறான விடையை தேர்வு செய். பாருங்க, 1 and 3 மட்டும் தவறா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் தப்பு. தெலுங்கு தமிழ்ல ஜஸ்டிஸ் கிடையாது, தமிழ்ல திராவிடன், தெலுங்கில் ஆந்திர பிரகாசிகா ரைட்டு, ஆங்கிலத்தில் தான் என்னது ஜஸ்டிஸ் வந்திருக்கு. தேர்ட் ஒன் தப்பு. அப்போ தேர்ட் ஒன் தப்புனா இது ஒன்று எலிமினேஷன் ஆயிட்டு தான் நமக்கு என்ன கிடைக்குதுன்னா 1 and 3 வந்து ஆன்சர் தப்பா கிடைக்குதுங்க. சரியா? அடுத்தது திராவிட அல்லாத தென்னிந்திய மொழிகளை ஒப்பிட்டு இலக்கணம் எனும் நூலை 1856ஆம் ஆண்டு இயற்றியவர் யார்? ஸோ இந்த இலக்கண நூல்னாலே நமக்கு யார் வந்துடணும்? கால்டுவெல் அப்படின்றவரும் வந்துடணுங்க. குட். ஸோ இம்பார்ட்டன்ட் கூற்று 1, கூற்று 2. மறைமலை அடிகள் வேதாச்சலம் என்ற பெயரை தூய தமிழில் மறைமலை அடிகள் என்று மாற்றிக்கொண்டார்.
மறைமலை அடிகளின் ஞானசாகரம் என்ற பத்திரிகை ஞானோதயம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஸோ வந்து பாருங்க, கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. ஞானோதயம் கிடையாது, ஞான அறிவு சொல்லுவாங்க. அப்ப என்னன்னா கூற்று 1 தவறு, சரி, கூற்று 1 சரி, கூற்று 2 தவறுங்க. காலனி சக்தியை எதிர்த்து கொள்வதற்கு பொது உடைமைவாதத்தையும் சமத்துவத்தையும் வளர்த்தவர் யார்? சரி, இப்ப கேக்குதா பாருங்க. ஓகேவா? சிங்காரவேலர் தாங்க. குட். தமிழ் மொழி ஒரு செம்மொழி எனவும் சென்னை பல்கலைக்கழகம் தமிழை ஒரு வட்டார மொழி என அழைக்கக்கூடாது என முதல் முதலாக வாதாடியவர் யார்? சூரிய நாராயண சாஸ்திரி. தமிழ் மொழியின் தூய்மைவாதத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இந்த மாதிரி ஆன்லைன் கொஸ்டின்லாம் மிஸ் பண்ணவே கூடாது. மறைமலை அடிகள் தான் சொல்றாங்க. ஒன்பதாவது கொஸ்டின், எந்த ஆண்டு விக்டோரியா பொது அரங்கில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் பிராமணர் அல்லாதோர் அறிக்கை வெளியிடப்பட்டது? மந்தோட சொல்லணும். டிசம்பர் 1916ஆம் ஆண்டு. அடுத்தது, மறைமலை அடிகள் தனித்தமிழ் இயக்கத்தை எந்த ஆண்டு தொடங்கினார்?
1916ஆம் ஆண்டு தொடங்கினார். தமிழ் இசை வரலாறு குறித்த நூல்களை வெளியிட்டு தமிழ் இசை சிறப்பு தந்தவர் யார்? தமிழ் இசைக்கு சிறப்பு தந்தவர். ஆபிரகாம் பண்டிதர் தான் சொல்றாங்க. 12வது, மறைமலையடிகள் சமரச சன்மார்க்க சங்கம் குறித்து கூற்றுகளில் தவறானதை தேர்வு செய். ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். இந்த இடத்துல எல்லாமே சரிதான், தவ எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Doctor Natesanar, sir Pitti Thyagarayar, TM Nair மற்றும் அலுமேலு மங்கை தாயாரம்மாள் உட்பட 30க்கும் முக்கிய பிராமணர் அல்லாத தலைவர்கள் கொண்டு தென்னிந்திய நல உரிமை சங்கம் ஒருங்கிணைந்த நாள். நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபாலோ பண்றீங்கன்னா ஈஸியா அடிச்சிடலாம். சிமிலாரிட்டியா இருக்கும், எலிமினேஷன் பண்ற மாதிரி. தட்ஸ் எனஃப்ங்க. 1916 நவம்பர் 20. தவறான இணையை தேர்ந்தெடு. ஈஸியா பாருங்க, இது எல்லாமே சரி. 14 வரி செய்யுள் யாரு? பரிதிமா கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். ஸோ அப்போ இது மட்டும் தான் தவறு. பிராமணர் அல்லாதோர் அறிக்கை என்று டேஷ் அன்று விக்டோரியா பொது அரங்கில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் வெளியிடப்பட்டது. ஸோ இது ஆல்ரெடி முடிச்சாச்சு. கொஞ்சம் ஸ்பீடாக வந்துருங்க. ஸோ அதனால என்ன பண்ணிடுறேன், டிக் மட்டும் பண்ணிடுறேன். 1916 டிசம்பர் மாதம். கீழ்கண்ட தென்னிந்திய நல உரிமை சங்கம் வெளியிட்ட செய்தித்தாள்கள் எது?
Dravidian, Justice, Andhra Prakasika. அப்போ 1 and 3, 1 2 3 தான் ஆன்சர் சரி. ஸோ இது படிச்சு இது என்னன்றதை நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்ம என்ன சொல்றோம், பிராமணர் அல்லாதோர் அறிக்கை. பாருங்க, பிராமணர் அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்கேன் சில கொஸ்டின்ல, அதெல்லாம் தப்பு. பிராமணர் அல்லாதோர் தான் இதை செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஓ டைம் எடுத்துக்கங்க, பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க. இப்போ ஓகே பாருங்க. ஸோ ஃபோர்த் ஒன் பாருங்க, காங்கிரஸ் அரசாணை வெளியிட்டது. காங்கிரஸ் கிடையாது, கேட்டது எல்லாமே நீதி கட்சி. ஜஸ்ட் ஒரே ஒரு வார்த்தை தான், இது எல்லாமே என்னது அவங்களுடைய இது விஷயம் தான் சொல்லிட்டு சொல்றாங்க. கூற்று 1, கூற்று 2. ஒடுக்கப்பட்ட பிரிவு குழந்தைகள் பொது பள்ளிகளில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என நீதி கட்சி அரசாணை வெளியிட்டது. இச்சமூக குழுக்களை சேர்ந்த மாணவர்களுக்கென 1920ஆம் ஆண்டு தங்கும் விடுதி உருவாக்கப்பட்டது. அப்படியா? 1920 கிடையாது, 1916 அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்போ வந்து கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடணுங்க. பல்வேறு ஜாதி சமூகங்களை சேர்ந்தவர்கள் அரசு பள்ளிகளில் பணிகளில் சேர்வதற்கு சமமான வாய்ப்புகளை உறுதி செய்யும் பொருட்டு நீதி கட்சியால் கொண்டு வரப்பட்ட வகுப்பு வாரி அரசாணைகள் இயற்றப்பட்ட ஆண்டு. ஸோ இது ட்ரீட்டி ஆஃப் டி அப்ளைங்க, சேலஞ்சிங் கொஷின். இது கேட்பாங்க, வகுப்பு வாரி அரசாணைகள் சொல்லிட்டு கேட்டாங்கன்னா 2 and 3 தான் ஆன்சர் சரிங்க. எப்படி ஞாபகம் வச்சுங்க, 21 22 வயசுல அரசாணைகள் இயற்றப்பட்டது, 16 15 அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கணும். மறைமலை அடிகள் இளைஞராக இருந்தபோது என் டேஷ் எனும் பத்திரிகையில் பணிபுரிந்தார்.
கமான், ஈஸியான கொஸ்டின் தானே. சித்தாந்த தீபிகா. இஸ்லாம் சமூகத்தில் சீர்திருத்தத்தின் முன்முயற்சிகளை மேற்கொண்டு துருக்கியை சேர்ந்த முஸ்தபா கமால் பாட்ஷா, ஆப்கானிஸ்தானை சேர்ந்த அமானுல்லா ஆகியோர் திராவிட முஸ்லிம்களை பின்பற்ற வேண்டும் என்று கூறியவர் யார்? பெரியார். ஸோ நீங்களே படிச்சு ஆன்சர் பண்ணுவீங்களா? சுயமரியாதை குறித்து தவறானதை தேர்ந்தெடு. ஸோ பாருங்க, இந்த இடத்துல இந்துக்களின் நலனுக்காக மட்டும் பாடுபடல, ஓகேங்களா? அப்போ டி மட்டும்தான் எலிமினேஷன், மீதி மூணுமே சரிங்க. மயிலை சின்னத்தம்பி ராஜா மக்களால் MC ராஜா என அழைக்கப்பட்ட அவர் ஒடுக்கப்பட்ட வகுப்பை சேர்ந்த தலைவர்களில் முக்கியமானவர். ஒரு ஆசிரியராக பணியை தொடங்கி MC ராஜா பள்ளிகள், கல்லூரிகள் ஆகியவற்றுக்கான பல்வேறு பாட புத்தகங்களை எழுதியுள்ளார். கூற்று ஒன்று கூற்று இரண்டும் சரிதான். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் நிதியுதவியில் இயங்கிய சேரன்மாதேவி குருகுலம் டேஷ் எனும் காங்கிரஸ் தலைவரால் நடத்தப்பட்டது. வாவே சுப்பிரமணியம். குட்ங்க குட்ங்க, எக்ஸலண்ட். கமான், சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் இது. வாங்க, உங்களை ஏற்ற மாதிரி ஸ்பீடாக வந்துடலாம்.
பார்ப்பா. குடியரசு. குட். டாக்டர் BR Ambedkar எழுதிய ஜாதி ஒழிப்பு எனும் நூலை பெரியார் தமிழில் பதிப்பித்த ஆண்டு. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். க்ளூ கொடுட்டா? இதுக்கு க்ளூவே கொடுக்க முடியாதுங்க, நீங்களே போட்டுருங்க. 1936ஆம் ஆண்டு. பொறுத்துக. பெரியார் தொடங்கிய இதழ்கள் அதனுடைய இயர்ஸோட பொறுத்துங்க. ஆனா நான் வச்சதுல ஈஸியான பொறுத்துக்கு இதுதான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. உண்மை, அதுதான் நிஜம். 5 4 3 2 1 தாங்க ஆன்சர். சி தாங்க. ஒன்னே ஒன்று தெரிஞ்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆன்சர் போட்டு போயிட்டே இருக்கலாம். சரியான கூற்றை தேர்ந்தெடு. ஸோ பாருங்க, இந்த இடத்துல அனைத்தும் சரிதான் வருது. பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லா விஷயங்களும் பண்ணியிருப்பாங்க. ஸோ நோட் பண்ணிக்க. நீதி கட்சி சுயமரியாதை இயக்கத்துடன் இணைந்து திராவிடர் கழகம் என்ற பெயர் சூட்டப்பட்ட ஆண்டு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 1944. அப்போ நீதி கட்சி சுயமரியாதை திராவிட கழகம் என்ற பெயர் சூட்டப்பட்ட ஆண்டு 1944ன்றதை தெரிஞ்சுங்க. அடுத்து பெரியார் டேஷ் எனும் புனைப்பெயரில் கட்டுரைகளை எழுதினார். ஸோ அவர் எந்த ஒரு புனைப்பெயரில் என்ன பண்ணாரு, கட்டுரைகளை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 44 தானே போட்டாங்க. எஸ். சித்திர புத்திரன் என்ற புனைப்பெயரில் எழுதியிருக்காரு. கீழ்காணும் கூற்றுகளை கவனி.
ஸோ எல்லாத்தையுமே நீங்க பார்த்துன்னு வந்தீங்கன்னா இது ஈஸியாக அடிச்சிருக்கலாம் அந்த கொஷின். நான் ஆல்ரெடி வச்ச மேலே இந்த ரெண்டு கொஷின்லேருந்து அதை எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க. எக்ஸலண்ட். ஃபர்ஸ்ட் ஒன் தப்பு, ஒன்று தவறு, இரண்டு சரி. இது மட்டும் தான் ஆன்சர் வரணும். தவறான கூற்றை தேர்ந்தெடு. படிச்சு ஆன்சர் பண்ணுங்க. டி ஆப்ஷன் பாருங்க. ராஜாஜிக்கு பின்பு எம்ஜிஆர் வந்து சென்னை மாநிலத்தின் முதலமைச்சர் ஆனார். அப்படி கிடையவே கிடையாது. சமயம் என்றால் நீங்கள் மூட நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று பொருள் என்ற உறுதிப்பட கூறியவர் யார்? அவ்வளவுதாங்க, பெரியார். எந்த ஆண்டு சென்னை சட்டமன்றத்தில் முத்துலட்சுமி அம்மையார் சென்னை மாகாணத்தில் இந்து கோவில்களுக்கு பெண்களும் அர்ப்பணிக்கப்படுவதை தடுப்பதை எனும் மசோதாவை அறிமுகப்படுத்தினார்? இதை நான் சிம்பிளா கேட்டு போயிடலாம், தேவதாசி முறை மசோதான்னு சொல்லிட்டு. 1930ஆம் ஆண்டுங்க. பெரியார் குறித்த கூற்றுகளில் தவறானதை தேர்வு செய்.
ஸோ அந்த இடத்துல தவறுன்றது எதுவுமே இல்லை, எல்லாமே சரியாதாங்க இருக்கு. டாக்டர் BR அம்பேத்கருடன் நெருக்கமான இரட்டைமலை சீனிவாசன் லண்டனில் நடைபெற்ற முதல் 2 வட்டமேசை மாநாடுகளில் கலந்து கொண்டு சமூகத்தின் விளிம்பு நிலையின் மக்களின் கருத்துக்களால் குரல் கொடுத்தார். கருத்துக்களுக்காக. ரெண்டாவது பாருங்க, 1932 32இல் செய்து கொள்ளப்பட்ட பூனா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர்கள் இரட்டைமலை சீனிவாசனும் ஒருவர். சீனிவாசனும். ஸோ இது இரண்டு கூற்றுகளும் சரிதாங்க, டைரக்டா சொல்லிடலாங்க. Good good good. Rettaimalai Srinivasan காந்தியடிகளை எந்த இடத்தில் சந்தித்தார், நெருக்கமானார் அப்படின்னு கேட்கலாம். தென்னாப்பிரிக்கா. குட். சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் யார்? மயிலை சின்னத்தம்பி ராஜா அவர் தான் பண்ணியிருக்காங்க. பெரியார் குறித்த கூற்றுகளில் தவறானதை தேர்வு செய். ஸோ பாருங்க, சென்னை நகராட்சி கிடையாது, ஈரோடு நகர சபைக்கு ஈரோடு வந்திருக்கணும். அப்ப சி தாங்க. சிங்காரவேலர் குறித்து தவறானதை தேர்ந்தெடு. பாருங்க, இளமை காலத்தில் இவர் வந்து பார்த்தீங்கன்னா சமண மதம் கிடையாதுங்க, பௌத்த மதம் அப்படி வரணும். அப்போ சி ஆப்ஷன் தான் தவறு. அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தின் முதல் மாநாடு 1920 அக்டோபர் 31ஆம் அன்று நடைபெற்றது. எந்த இடத்துல?
பம்பாயில் நடைபெற்றது. சிங்காரவேலர் தொழிலாளி வர்க்கத்தின் பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதற்காக டேஷ் எனும் பத்திரிகையை வெளியிட்டார். ஸோ இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. சிங்காரவேலருடைய நியூஸ் பேப்பர் கேட்டிருக்கோம். சூப்பருங்க. தொழிலாளர் என்ற பத்திரிகையை வெளியிட்டார். 1912இல் தஞ்சாவூரில் சங்கீத வித்ய மகாஜன சபை என்ற அமைப்பை நிறுவியவர். சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்ற அமைப்பை நிறுவியவர். ஆபிரகாம் பண்டிதர் தான் சொல்லியிருப்பாரு. கீழ்காணும் கூற்றுகளை கவனி. ஸோ ரொம்ப ஈஸியான கேள்வி. அவ்வளோதான். ஜூன் மாதம் கிடையாது. செகண்ட் ஒன் எலிமினேஷன் ஆயிடுச்சுன்னா என்ன கிடைச்சது எனக்கு? 2 and 3 ஆன்சருங்க. 1 and 3 answer கிடைச்சிருங்க. 2 and 3ன்னு போட்டிருக்கேன். ஓகே, 1 and 3 answer வந்திருக்குங்க. இந்திய பெண்கள் சங்கம் எந்த ஆண்டு சென்னை அடையாறில் தொடங்கப்பட்டது? 1917ஆம் ஆண்டு. இந்திய பெண்கள் சங்கம் எந்த ஆண்டு அகில இந்திய பெண்கள் மாநாட்டை நிறுவியது? போன வருஷம் போன கொஸ்டினுக்கு 10 வருஷம் கூட்டி சொல்லுனா சரியா போச்சுங்க. இது ஷார்ட்கட் கிளாஸ்ல நான் சொல்லி கொடுக்குறது. 1927ஆம் ஆண்டு தாங்க. தேவதாசி முறை ஒழிப்பதற்காக சட்டம் இயற்ற வேண்டும் என்பதற்காக நடைபெற்ற இயக்கத்தில் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் முதலிடம் வகிக்கிறார். மதராஸ் தேவதாசி ஒழிப்புச் சட்டம் 1947ஆம் ஆண்டு அரசால் இயற்றப்பட்டது. ஸோ கூற்று 1 கூற்று 2 சரிதாங்க. கமான், இன்னும் 2 தான். தவறான இணையை தேர்ந்தெடு. இரட்டைமலை சீனிவாசன் பெற்ற பட்டங்கள்.
Rao Sahib, Rao Bahadur right. இந்த இடத்துல 1936 வந்திருக்கணும். திவான் பகதூர் வந்து அப்போ 3 மட்டும் தவறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Last but not least guys, come on, ஈஸியான மேட்ச் the following பொறுத்திருங்க பார்க்கலாம் நீங்களே. திராவிடர் இயக்கம் நடேசனார், தொழிலாளன் சிங்காரவேலர், தனித்தமிழ் இயக்கம் மறைமலையடிகளார், ஜீவிய சரித சுருக்கம் முடிஞ்சு போச்சு. எங்க இருக்கு பாருங்க, 4 3 1 2 முடிஞ்சு. டி தான் ஆன்சர். ஸோ 50க்கு எவ்வளோ மார்க் எடுத்தீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் எல்லார் மார்க்கும் பார்த்துக்கிறேன். ஸோ நம்ம எப்பவுமே சொல்ற மாதிரி தான், ரெகுலராக லைவ் அட்டன் பண்ணுங்க, அதுக்கான இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேர்வுக்கு பயன்படும்ன்றதை சொல்லிடலாங்க. ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி. Thank you, thank you, thank you.